இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அரசு கலை அறிவியல் மற்றும் கல்லூரியில் வந்து கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமாக பணியமர்த்தப்படுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள், அதாவது கெஸ்ட் லெக்சர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த போஸ்ட்டுக்காண்டி ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது தற்காலிகமாக தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாடப்பிரிவு வாரியாக அனுமதிக்கப்பட்டுள்ள பணியிடங்களின் விவரத்தினை மாதிரி விண்ணப்ப படிவத்தை வந்து இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அறிவிப்பு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு வந்து ரூபாய் 100ம் இதர வகுப்பினருக்கு வந்து 200 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் இணைய வழியில் தான் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21/7/2025 அன்னைக்கு வந்து
தகுதி வாய்ந்த நபர்கிட்ட இருந்து TNGASA இணைய வழி வாயிலாக விண்ணப்பத்தை வந்து 4/8/2025 அன்னைக்கு வர நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையதளம் வந்து 15 நாட்களுக்கு வந்து செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர் வந்து ஒரு மண்டலத்திற்கு, அதாவது ஒரு மண்டலத்திற்கு மட்டுமே விண்ணப்பித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மண்டலத்திற்குட்பட்ட 3 மாவட்டங்களை விருப்பப்படி வரிசைப்படுத்தலாம். ஒன்றிற்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்து ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தகுதியுடையவர்கள் வந்து தங்களோட பாஸ்போர்ட் அளவில் உள்ள புகைப்படத்தை வந்து முதுகலை முனைவர், அதாவது செட்டு, ஸ்லெட்டு, நெட்டு, JRP சான்றிதழ்கள் மற்றும் விண்ணப்பத்தில் வந்து கோரப்பட்டுள்ள சான்றிதழ்கள் நகல்களுடன் வந்து இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இணைய வழி வாயிலாக பெறப்பட்ட அந்த விண்ணப்பங்கள் மட்டும் தரவரிசை பட்டியல் பாடப்பிரிவுகள் வாரியாக கல்வி தகுதி மதிப்பெண் அடிப்படையில் வந்து தயாரிக்கப்பட்டு மண்டல வாரியாக சார்ந்த மண்டலங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் அனுப்புகிறத வந்து அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வயசு வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 அன்னைக்கு வந்து உச்ச வயசு வரம்பு வந்து 57ஆக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து முதுகலை பட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு குறைஞ்சபட்ச மதிப்பெண் 55% வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிடர், ஆதி திராவிட பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மாற்றுத்திறனாளி பிரிவினர் இவங்களுக்கெல்லாம் 50% மதிப்பெண் வந்து பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கூட நீங்கள் வந்து PhD அல்லது நெட்டு, ஸ்லெட்டு, செட்டு ஏதாவது ஒரு தகுதியை வந்து பெற்றிருத்தல் வந்து அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கௌரவ விரிவுரையாளர் தங்களோட கல்வி தகுதியோட அடிப்படையில் கீழ்கண்ட கல்வியில் மதிப்பீடு வந்து 75% மதிப்பெண் மற்றும் நேர்முக தேர்வு மூலம் நேர்முக தேர்வில் 15 மதிப்பெண்ணும் இதில் அதிகபட்ச மொத்த மதிப்பெண் வந்து 100இன் அடிப்படையில் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பாடப்பிரிவு வாரியான கல்வி தகுதி, அதாவது கல்வி தகுதி வந்து அதிகபட்ச மதிப்பெண் கூறு, அதுக்கடுத்து அதிகபட்ச மதிப்பெண், அதாவது PhD மற்றும் நெட்டு ஜேஆர்எஃப்க்கு வந்து 85, பாடப்பிரிவின் புலமை வந்து அதிகபட்சம் 5 மதிப்பெண் சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி மற்றும் நெட்டு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 83 மதிப்பெண்ணும், அதுக்கப்புறம் பிஹெச்டி மற்றும் செட் அண்ட் ஸ்லெட்டு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 81 மதிப்பெண். இது வந்து பெர்சனாலிட்டி ட்ரெய்ட்ஸு, அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் ஸ்கில் மேலே கொடுத்துருக்குது. அடுத்து பிஹெச்டி மட்டும் அப்படின்னா 79 மதிப்பெண் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து முதுநிலை பட்டம் மற்றும் நெட்டு அண்ட் ஜேஆர்எஃப் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 77 மதிப்பெண். முதுநிலை பட்டம் மற்றும் நெட்டு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 75 மதிப்பெண். முதுநிலை பட்டம் மற்றும் செட் அண்ட் ஸ்லெட்டு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 73 மதிப்பெண்ற மாதிரி வரிசைப்படுத்தியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து அந்த கல்வியாண்டில் வந்து 11 மாதங்களுக்கு வந்து தற்காலிகமாக பணியமர்த்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதியம் அப்படின்னா உங்களுக்கு ஊதியம் வந்து அதாவது சம்பளம் வந்து 25,000 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து மண்டலம் வாரியாக தெருவுக்குழு கீழ்காணும் உறுப்பினர்களை கொண்டு அமைக்கப்படும். அதாவது முதல்வர் நிலை 1 இதில் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து கல்வி தகுதிக்கான மதிப்பெண் அடிப்படையில் ஒவ்வொரு மண்டலத்திற்கும் உரிய தரவரிசை பட்டியலை பாடவாரியாக 1க்கு 3, அதாவது 1:3 இந்த விகிதத்தில் வந்து நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் வந்து மின்னஞ்சல் வாயிலாக உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து தெரிவு செய்யப்பட்ட இணையதளத்தின் விண்ணப்பித்த அனைத்து அசல் கல்விச் சான்றிதழ்களும் சார்ந்த மண்டலங்களில் உள்ள மையங்களில் அவங்க சொல்லியிருக்க அந்த மண்டலங்களில் உள்ள இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நேர்காணல் வந்து வரணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நபர்களில் வந்து 5 வேலை நாட்களுக்குள் கல்லூரிகளில் பணியில் சேர வேண்டும். அந்த தெரிவு செய்யப்பட்டு நீங்கள் வந்து நேர்காணலில் வந்து செலக்ட் ஆகி நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி உறுதல் பண்ணியாச்சு அப்படின்னா நீங்கள் 5 நாளைக்குள்ள அந்த பணியில் வந்து நீங்கள் சேரணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இறுதி நாளான 30 ஏப்ரல் வரை பணியமர்த்தப்படுவார். அதாவது தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் அந்த ஆசிரியர் அவங்க வந்து நடப்பு கல்வியாண்டின் இறுதி நாளான ஏப்ரல் 30 வரை பணியமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த pdf link வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.